கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாலியல் புகாரில் சிறை சென்றதால் பிரிந்து வாழும் மனைவியிடம் இருக்கும் குழந்தையை பார்க்கச் சென்ற இளைஞர் கதறி அழும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் அம்மாண்டி விளையைச் சேர்ந்த பிபின் பிரியன் என்பவர் மேகா மண்டபத்தைச் சேர்ந்த ஜெயப்பிரியா என்பவரை 7 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஆத்விக் பிரியன் என்ற மகன் இருக்கும் நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் உறவுக்கார பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த புகாரில் பிபின் பிரியன் கைது செய்யப்பட்டார். கணவரின் கொடூர குணத்தை அறிந்த ஜெயப்பிரியா அவரை விட்டு பிரிந்து தக்கலையில் உள்ள தனது தாயார் வீட்டில் வசித்து வருகிறார். தற்போது ஜாமீனில் வெளிவந்திருக்கும் பிபின் பிரியன் தனது மகனை பார்க்க போராடி வருகிறார். மாமியார் வீட்டில் தனி அறையில் இருக்கும் மகனிடம் ஜன்னல் வழியாக அவர் கதறி அழும் வீடியோ கண்கலங்க வைக்கிறது.
நான் என் பிள்ளைய பார்க்க தான் போனேன். அங்கேருந்து இங்கே வர வந்தேன். என்ன பிள்ளைய காட்டல மோனே, பிள்ளை என்கிட்ட காட்டவே இல்லை. நான் அடிக்கடி இப்படி வருவேன். என்ன மோனே? என்னது மோனே?
முடி பப்பிக்கு முடி, பப்பிக்கு முடி.
ஐயே ஐ, நான் என் பிள்ளை வண்டி தான் இருப்பேன். என்ன மோனே? என் பிள்ளை வண்டி தான் இருப்பேன். என் பிள்ளைய தேடிட்டே இருப்பேன். என்ன மோனே? டாடி மோனே, டாடி மோனே, டாடி மோனே போன்னு சொல்லு மோனே. நான் எப்படி மோனே வரட்டு? பிள்ளை உள்ள இல்லாம மோனே புட்டி வச்சிருக்கேன். நான் எப்படி வரட்டு? நான் எப்படி வரட்டு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.